Make it move left and right. ச்சே, இவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இருக்க கவலை சோகம் எல்லாம் மறந்து போயிருது. அதுலயும் இவங்களோட மோட்டிவேஷனல் சாங் கேட்கும்போது நமக்கே ஃபயரா இருக்கு. நம்மளும் வாழ்க்கையில இவங்களே மாதிரி முன்னேறணும், எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி வளரணும். கண்டதெல்லாம் நினைச்சுக்கிட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் யாராவது அழுதுகிட்டு சாவ போறேன்னு சொல்லுவாங்களா? ச்சே, எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்தை பண்ண பார்த்துட்டேனா. சோனி, நீ யாரு? பிடிஎஸ் ஃபேனு, நீ இந்த மாதிரிலாம் நடந்துக்கலாமா? மனசு கஷ்டமா இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? இந்த மாதிரி பாட்டை போட்டு விட்டுட்டு நம்மளும் வைப் பண்ணணும். நம்ம பென்னி குட்டி வீச்சல் அளவுக்கு ஆடலைனாலும் நமக்கும் கொஞ்சம் ஆட தெரியும். கையை காலை தூக்கினாலும் என்ன தேவை ஆடுவோம். ஒன்றா பட்ட வருவாயா, ரொம்ப நெருப்பா நெருப்பா எரிவேனே, என்னை அழிக்க அழிக்க நினைப்பாயா, ஹரிடர் ஹரிடர்.
அட என்ன இந்த பிள்ளை சோகமா உள்ள அழுதுகிட்டு இருக்கு போலன்னு பார்த்தேன்னா ஏதோ அட்ட டைம்ல 10 சாவு உளுந்த மாதிரி இந்த குத்து குத்துது. நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். இங்க பார்த்தேன்னா தனியா பிடிஎஸ் கான்சர்ட்டே நடக்குது. நடக்கட்டும் நடக்கட்டும், எப்படியோ சந்தோஷமா இருந்தா சரிதான்.
டேலண்ட் அழிக்க நினைச்சாலும் முடியாதே, இப்ப என்ன கவனி, இதுதான் என் final words. Don't fucking stop me. விழுந்தா நீ எழமாட்ட, இப்ப என்ன கவனி, இதுதான் என் ஃபைனல் வேர்ட். ஓ நான் நான் என்று நம்பர் 1, ஓ நான் நான் என்று சூப்பர் கோல். மியூசிக் இண்டஸ்ட்ரி என் கையில்.
அட பயங்கரமான ஆர்மியா இருக்கும் போல இருக்கே இந்த ஆர்மி.
யோசி யோசி வெல் ரெக்கார்ட் புக்ல என்ன பத்தி வசி.
அட இந்த பைத்தியம் ஆடுற ஜோர்ல எஜ்ஜில நின்று ஆடுத, சீட்ல இருந்து விழுந்து தொலைஞ்சிருமோ? அட பைத்தியம் நினைச்ச மாதிரியே விழுந்து தொலைஞ்சிட்டு.
எம்மா நல்ல வேலை யாரும் பார்க்கல.
என் மாடு உனக்கு அறிவு இல்ல?
அட இவன் எப்ப இங்க வந்தான்?
இந்தா ஒழுங்கா கையை இப்படி எந்திரி.
இவன் நம்ம கீழே விழுந்ததெல்லாம் பார்த்துட்டானோ? விழுந்ததை பார்த்துட்டு தானே எழுப்புறதுக்கு கூப்பிடுறான் என்ன? ச்சே, இப்படி இவன் முன்னால கீழே விழுந்து மானம் போச்சே.
அறிவு இல்ல உனக்கு? ஆடுற வக்கீல நின்று ஆட வேண்டியதானே, சீட்டு மேல ஏறி நின்று தான் ஆடுவியா?
ஐயோ, அப்ப இவன் நம்ம ஆடுனதையும் பார்த்துட்டானா? போச்சு போச்சு, என் மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு. ஏன் இப்படி எல்லாம் எனக்கு நடக்குது?
போய் ஏய் உன்னையத்தான் மண்டையில மூளைன்றது மசாலா சைஸுக்காவது ஏதாவது கொஞ்சம் இருக்கா?
என்ன இங்க பாருங்க சீனியர், ரொம்ப ஓவரா பேசாதீங்க. ஏதோ தெரியாம கீழே விழுந்துட்டேன், அதுக்குன்னு ஏதோ தூக்கி விட வந்தியா தூக்கி விட்டியா போங்க, இடத்த காலி பண்ணுங்க. வேற சும்மா வந்து நின்னுக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறமா எனக்கு அடுப்பாயிருவாமா.
நான் போறதெல்லாம் இருக்கட்டும், இன்னொரு முறை நான் போன அப்புறம் ஆடுறேன்னு சொல்லி மறுபடியும் கீழே விழுந்து கையை காலை உடச்சிக்காத. அப்புறம் மலையெல்லாம் என்ன ஏறி சுத்தி பார்க்க வேண்டியிருக்கு. வேற உடனே அங்க சுத்தி பார்க்க போகாம உடனே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போய் கட்டு போட்டுட்டு இருக்க முடியாது, பாத்துக்க.
இங்க பாருங்க, சும்மா என்னைய கிண்டல் பண்ணாதீங்க. நாங்களாம் எவ்வளவு பெரிய டான்சர் தெரியுமா?
ஓ, நீங்க இந்த பிடிஎஸ் ஆர்மில இருந்தீங்கன்னா நீங்களாம் பெரிய டான்சர்ஸ் நினைப்ப மனசுல.
நான் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலையே. நான் அவங்க அளவுக்கு ஆடலைனாலும் அவங்களோட கொஞ்சம் ஆடுவேன்.
அதான் பார்த்தேனே, காக்கா வலிப்பு வந்த மாதிரி கையை காலை தூக்கிட்டு ஆடுனதை.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, எங்களெல்லாம் சாதாரணமா எடை போடாதீங்க. நாங்க அவங்களோட மோட்டிவேஷனலை கேட்டு நாங்க வெறியேறி போயிருக்கோம்.
சரி சரி, வெறி பிடிச்சி யாரையும் கடிச்சிடாத. போய் ரூம்ல போய் முதல்ல சாப்பிடு. சாப்பிடாம எதுக்கு தனியா வந்துங்க பஸ்ல வந்து உட்கார்ந்துருக்க? ரொம்ப வெறியேறிடுச்சோ? போ, போய் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேட போறாங்க, போய் அவங்கள பாரு. நான் வாரேன்.
இந்த சீனியர் நம்மள ரொம்ப டேமேஜ் பண்றான். ஒரு நாள் இருக்கு பாரு இவனுக்கு. ச்சே, இருந்தாலும் சொல்லி நீ இவ்வளவு அசிங்கப்பட்டிருக்க கூடாது. இவன் முன்னாடி போய் கீழே விழுந்து தொலைஞ்சிட்டியே. அது வேற, இவன் வேற நம்ம ஆடுறத பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். பக்கி எப்போ வந்தான்னு தெரியலையே. ஒருவேளை இவன் நம்ம அழுதுகிட்டு இருந்ததையும் பார்த்திருப்பானோ? சச்சே, அழுதுகிட்டு இருக்கதை பார்த்துருக்க மாட்டான். பார்த்துருந்தாதான் அதையும் சொல்லி கிண்டல் பண்ணியிருப்பானே. டான்ஸ் ஆடும்போது தான் வந்திருப்பான் போல இருக்கு. அதை விழுந்து வாரும்போது கரெக்டாக வந்து பார்த்து தொலைஞ்சிருக்கான் கம்நாட்டி. அதனாலதான் இந்த கிரிக்கெட் நம்மள ஓவரா கிண்டல் பண்றான். இனிமே பார்க்கும்போதெல்லாம் கிண்டல் பண்ணுவானோ? இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நாள் அவனும் நம்மகிட்ட வசமா மாட்டுவான் எதுக்காயினும். அப்ப பாத்துக்கிறேன் இவனை. அட, இந்த சோனியை நம்ம எல்லா இடமும் வெளியையும் தேடி பார்த்தாச்சு, எங்கேயும் காணுமே. இதுக்கு மேல நம்ம யார்ட்டையும் சொல்லாம இருந்தா சரிப்பட்டு வராது. சீக்கிரம் பெரியமாட்ட சொல்லி அவளை எல்லா இடமும் தேட சொல்லுவோம். இல்லைன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் ஆவது பண்ணுவோம். ஐயோ, எனக்கு மண்டே வெடிச்சிரும் போல இருக்கு.
அட, இந்த பையன் சோனியை தான் தேடிட்டு போறான் போல இருக்கு. பஸ்ல பாத்துருக்க மாட்டான்ல, அவனை கூப்பிட்டு சொல்லுவோம். டேய் டேய், உன் பேர் சதீஷ் தானே?
யார் இது நம்மள கூப்பிடுறது? ஆ ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ.
ஆமா, வெளியே எங்க போயிட்டு வர?
அட, அதை ஏன் ப்ரோ கேக்குறீங்க? எங்க தங்கச்சி சோனி கோச்சிக்கிட்டு போயிட்டா. அவளை தேடி தான் அலையிறோம். நான் வெளியில எல்லாம் தேடி பார்த்துட்டேன், ஆளை காணோம். இனிமேதான் பெரியமாட்ட சொல்லி அவளை தேட சொல்லணும். இல்லாட்டினா போலீஸ்லயாவது கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்கல்ல, அப்பதான் சீக்கிரம் அவளை கண்டுபிடிக்க முடியும்.
யாரு சோனினா ஒரு பிள்ளை ரொம்ப வாயாடுமே, அந்த பிள்ளை தானே?
ஆமா ஆமா, அந்த வாயாடி தான். எனக்கு பயமா இருக்கு. நான் சீக்கிரம் போய் லட்சுமி பெரியமாட்ட சொல்லிட்டு வரேன். நீங்க சஞ்சய் கிட்ட எல்லாம் சொல்லிருங்க.
அட, அந்த புள்ள அங்க பஸ்ல தான் உட்கார்ந்துருக்கு, போ போய் கூப்பிட்டுட்டு வா.
அட, என்ன சொல்றீங்க ப்ரோ? நாங்க அவளை தேடி இங்க காடெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கோம்.
நான் டிரைவரை சாப்பிட கூப்பிடலாம்னு சொல்லிட்டு பஸ்க்கு போனேன். அவரு சாப்பிட வந்துட்டாராம். அதனால பஸ்ல அந்த பொண்ணு மட்டும் தான் தனியா உட்கார்ந்து இருந்தது. நான் அதனால வேற வந்துட்டேன்.
அவ அங்கேயா இருக்கா? இந்தா போய் பாக்குறேன் ப்ரோ. நீங்க உள்ள போங்க, நான் அவளை பார்த்து கூப்பிட்டுட்டு வரேன்.
ஆ சரி, பார்த்து பத்திரம். சீக்கிரம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு பஸ்ல வந்து யாரும் சொல்லுங்க. அந்த பொண்ணு சாப்பிட்டுச்சா சாப்பிடலையா?
அவ இன்னும் சாப்பிடலையா? சாப்பிடாம தான் கோச்சிட்டு கிளாச்சிக்கிட்டு போய் அங்க போய் உட்கார்ந்திருக்கா போல இருக்கு. சாவ போறேன்னு சொல்லிட்டு போனாலாம்.
ஐயோ, சாவ போறேன்னு சொல்லிட்டு போச்சா? அந்த பிள்ளைய பார்த்தா அப்படி தெரியலையே. உள்ள அங்க பத்து சாவு விழுந்த மாதிரி அது கடந்து தம்மா தையா தக்கான்னு குதிச்சுட்டு கிடக்கு பஸ்ல இருந்து.
இருங்க ப்ரோ, அவ காலை உடைச்சு இன்னைக்கு போடுறேன்.
அத முத செய்யுங்களே. முடிஞ்ச வாயும் பிடிச்சி இழுத்து வச்சு தச்சு விடுங்க. என்ன வாய், எந்த வாய் அடிக்கி கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுது. இவகிட்ட வாயை கொடுத்துட்டு எவனும் தப்பிக்க முடியாது. நானும் என்னடா திடீர்னு அழுதுகிட்டு இருக்காளன்னு நினைச்சிட்டு நானே ஏமாந்து அவளை தேடி வந்துட்டேன். வந்து பார்த்தா தானே தெரியுது அது பஸ்க்குள்ள கிடந்து ஆடுற ஆட்டம். இதெல்லாம் எவனையே வித்துரும். இவனை சாப்பிட சொன்னா சாப்பிடாம எங்க போயிட்டு வரான்? வரட்டும், என்னன்னு கேட்போம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? கிளம்பலாமா? பஸ்க்கு போகுமா? டேய் இருடா, இன்னும் நம்ம ரெண்டு பேரும் வீட்டை மக்களே இன்னும் காணோம். வேற எங்க மத்தவங்களெல்லாம் கூப்பிடுறது? ஆமா அதுவும் சரிதான். இந்த ஷாம் பையெல்லாம் எங்கேயோ போனா சாப்பிடாம எங்க போனான்னு தெரியல. அவனை காணணும்னு சஞ்சய் தேடிக்கிட்டு இருந்தான். இன்னும் அவனும் சாப்பிடலாம் லேட் ஆயிட்டு இப்படி ஒவ்வொருத்தரா லேட் பண்ணிக்கிட்டு இருந்தா எந்த காலம் நம்ம மறுபடியும் வேற இடம் சுத்தி பார்க்க போறது? ஆமா, போட்ட 2 நாள் ட்ரிப்பையும் சுத்தி பார்க்காம இங்கதான் இருப்போம் போல இருக்கு. இதா வராங்க வராங்க, உன் விட்டமாவும் என் விட்டமாவும். பாரு, ரெண்டை நல்ல இறை எடுத்துட்டு எப்படி வருது ஆடி அசைஞ்சுன்னு.
என்ன எங்களை பத்தி ஏதோ பேசின மாதிரி இருந்தது?
இல்லையே, உங்களை பத்தி நாங்க எதுவுமே பேசலையே.
இல்ல அங்க பாரு, ரெண்டு பேரும் தின்னுட்டு மலைப்பாம்பு கணங்கா தின்னது செமிக்காம உருண்டுகிட்டு வராங்க பாருன்னு சொன்ன மாதிரி இருந்தது. அப்படிதானே என் காதுல விழுந்தது?
ஐயோ அம்மா ராட்சசி, நான் அப்படியெல்லாம் ஒண்ணும் சொல்லல. நல்லா ரெண்டை இறை எடுத்துட்டு எப்படி வருது பாருன்னு தான் சொன்னேன், வேற ஒண்ணும் சொல்லல. ஐயோ மறுபடியும் நானே வாயை கொடுத்து வாயை புண்ணாக்கிக்கிட்டேனா?
ஏன் நீங்களாம் திங்கலையா? ஏன் நாங்க மட்டும் தான் தின்னோமா என்ன? அதானே, என்ன ப்ரோ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க என்ன உங்க மனசுல?
ஏம்மா ஏம்மா, உன் கையை காலா நினைச்சு கேட்டுக்கிறேம்மா, எதுவும் சண்டை கிண்ட போட்டாதம்மா வந்த இடத்துல.
ஓ, அப்ப நான் தான் உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் என்ன? என்னைய பார்த்தா உங்களுக்கு ராட்சசி மாதிரி தெரியுது.
ஐயோ நான் எப்படி பேசினாலும் நீ பிரச்சனை பண்ணணும்னு முடிவெடுத்து பண்ற மாதிரியே இருக்குமா. தயவு செய்து ஆளை விடு, உன் காலில் வேணாலும் விழுறேன்.
இந்தாங்க, என் கால் இங்க இருக்கு, காலில் விடுங்க.
இருந்தாலும் உனக்கு ரொம்ப ஓவர் டி.
கால் வலிக்குது, சீக்கிரம் காலில் விழுங்க.
போடி. ஆமாத்தான் நம்ம போலாம். பாவண்டா தங்கச்சி ஒத்த காலில் நிக்கு பாரு, அது காலில் தான் விழுந்துறேன் கொஞ்சம். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவ காலை உடச்சி மூலையில உட்கார வைக்கிறேன் இல்லையான்னு பரவாயில்ல.
என் காலை உடச்சின்னா அப்புறம் நீங்க தான் பாடு பார்க்கணும், பார்த்துக்கிடுங்க.
பரவாயில்ல, அப்படி கடையில போட்டு கஞ்சி ஊத்துனாலும் பரவாயில்ல, உனக்கு ரொம்ப ஓவரா பண்ற. டேய் ஷாம், எங்கடா போய் தொலைஞ்ச? இல்லடா இங்கதான் பக்கத்துல. எல்லாரும் சாப்பிட்டாச்சுடா, கிளம்பணும், சீக்கிரம் சாப்பிடு நீ. டிரைவர் கூட சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாரு. எல்லாரையும் சீக்கிரமா வர சொல்லுப்பா, இப்ப போனாதான் சீக்கிரம் இருட்டுறதுக்குள்ள ஒரு இடம் சுத்தி பார்த்துட்டு வர முடியும். எங்கன்னா எங்க போனான்னு சொல்லி முடிவெடுத்துட்டு சீக்கிரம் சொல்லுங்க. ஆ சரிடா, அந்த சாப்பிடுறேன். எங்க சோனியவா தேடி போனேன்? இல்ல இல்ல, நான் சும்மா அப்படி வெளியில போயிட்டு வந்தேன். ம் சரி சாப்பிடு. நாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்களா, சாப்பிட்டவங்களா வண்டிக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பி விடுறேன். ஆ சரி.
அட இந்த பிள்ளைல சாப்பாடெல்லாம் சாப்பிடாம வச்சுட்டு எந்தால போச்சுவே? அவ சோனி கிளாச்சிக்கிட்டு போனான்னு அவளை தேடி போனதுமே இன்னும் வரலையாக்கா? நான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்குவேன்ல இருந்தேன். ஐயே, இந்த பிள்ளைல போய் எங்க போச்சு? போன் அடிச்சு பாப்போம் எங்க நிக்காள வேண்டி. என்ன வேலை பண்ணியாளுவோம்மா நம்மள. வர வர இவ்வளோ ஒரு சொல்லு சொல்ல ஆக மாட்டேங்கு. ஆ உன்னா கோச்சிக்கிட்டு கிளாச்சிக்கிட்டு பெயிரியாளுவே. இவ்வளோ போட்டு மாரடிக்கிறதுக்குள்ள எனக்கு மூச்சு முட்டு வந்து போயிரும் போல இருக்கு. வந்த இடத்துலயும் இவ்வளோ போட்டு மாடு மேய்க்க இறங்காதான் மேய்க்க வேண்டி இருக்கு. வந்த இடத்துல எப்படி இருக்கணும்னு தெரியாண்டாமாக்கு இவ்வளோளுக்கு. இன்னும் எல்லாரும் கிளம்பணும், பஸ்ல இறங்கம்பாவ எவ்வளவு சாப்பிடாம டக்காலுவல.
போன போது எடுக்காளவளான்னு பாரு. ஐயோ, எங்க அம்மா தம்ப போன் அடிக்கா. எனக்கு எங்க அம்மா கிட்ட என்ன பதில் சொல்லணும்னு பயமா இருக்கே.
இப்ப சொல்லு, இதுக்கு மேலலாம் நீ சொல்லாம இருந்தேன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிர போகுது. அவியல்களுக்கு சோனியை காணுன்ற விஷயம்லாம் தெரியாதா இருக்கும். அவ குவாச்சிட்டு போனவ வந்துருவான்னு இருப்பாவ. தயவு செய்து சொல்லுவே உங்க அம்மா கிட்ட.
ஆமாப்பா சந்தியா, சொல்லிரு. அவங்க ஏதாவது தேடுறதுக்காக ஸ்டெப் எடுப்பாங்கல்ல. சரி இரு, அப்ப நான் எங்க அம்மாட்ட சொல்றேன். ஆ அம்மா, எல்லாம் எங்கெல்லாம் இருக்கி அவ்வளோ உங்களுக்கு வச்ச சோறெல்லாம் அந்த ஆள கடந்து அரிக்க அடக்குது வச்சுக்கிட்டு நீங்களும் எந்த அளவு போனீங்க? அம்மா சோனியை காணோன்னு தேடி வந்தம்மா. அவளை காணோம், அதான் அவளை தேடிக்கிட்டு இருக்கோம். இந்த ஹோட்டல் ஃபுல்லா தேடிட்டோம், அவளை காணவே காணோம். எல்லாம் என்னெல்லாம் சொல்றீங்க, அவளை காணுமா? எல்லாம் நல்லா தேடிக்கிட்டு பாத்தியலா? சும்மாக்கி எதுவும் சொல்லாதீங்களா காணாம? ஏம்மா உண்மையாதாம்மா, நாங்க ஃபுல்லா எல்லா இடமும் தேடி பார்த்துட்டோம், ஒரு இடத்துலயும் அவளை காணோம். அவ லாஸ்டா சாவ போறேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு வெளியே வந்தால, அதான் பயமா இருக்கு. ஐயே என்னெல்லாம் சொல்றியே? ஆமாம்மா, நீயும் கொஞ்சம் வாயா, வந்து தேட எங்க கூட. அட இருங்களா, நான் தான் வாரேன். ஐயே எல்லாம் பெரிய பொண்ணு உமா, எல்லாம் எல்லாரும் கொஞ்சம் இங்க ஓடியாங்க ஓடியாங்க.
அட என்னத்துக்கு இந்த லட்சி இப்படி கத்திட்டு அடக்கு? இருங்க லட்சம், இந்தா கையை கழுவிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு வாரோம்.
ஐயோ இந்த பிள்ளைகளெல்லாம் நான் இப்ப எங்க போய் தேடியது? இந்த பிள்ளை ஏன்டா இப்படி என் உயிரை எடுக்குதோ தெரியலையே. நான் இப்ப இவளை காணும்னா நான் எங்க போய் தேடுவேன்? இவன் அப்பனுக்கு நான் என்ன பதில சொல்லுவேன்? அந்த ஆளு இந்த பிள்ளைல தொலைச்சிட்டு வந்துட்டானா டூருக்கு போறேன்னு கூட்டிட்டு போய் என் பிள்ளைய தொலைச்சிட்டியேன்னு அடிச்சு மீச்சி துரத்தி விட்டுருவாரு. இவ்வளவு ஏன் தான் இப்படி என்னைய போட்டு உயிரை எடுக்காளுவளோ தெரியலையே கடவுளே.
எக்கா எக்கா என்னாச்சு?
அட என்ன லட்சுமி, என்னத்துக்கு இப்படி இளவு உளுந்த கணங்க அழுதுட்டடக்கா? எக்க இவ்வளவு இளவு உள்ள வச்சிருவாளுவ போல இருக்குக்கா. எனக்கு இப்பயே எனக்கு நெஞ்சு வலிக்கமா இருக்கு. ஐயோ கடவுளே, இதெல்லாம் பாக்கிறதுக்கா என்ன உயிரோட வச்சிருக்க? என்னால எப்படி இதெல்லாம் தாங்கிக்க முடியும்? ஏ கடவுளே. என்ன இளவு கிளவு எதுவும் உளுந்து போச்சா? எதுக்கு லட்சுமி அக்கா இப்படி அழுது? எங்க மாமியார் எதுவும் செத்து போச்சா என்ன? உன் மாமியார் மண்டையை போட்டா எதுக்குலாம் லட்சுமி அக்கா முக்கால அழ போகுது? அதானே பார்த்தேன், வேற என்னத்துக்கு இப்படி கடந்து முக்கால அழுதுட்டுடக்கு? எல்லாம் லட்சுமி என்னத்துக்கு கல்யாணம் சொல்லிட்டாலும் அப்பதானே எங்களுக்கு புரியும். இப்படி சொல்லாம கொள்ளாம அழுதானே என்னத்த சொல்ல? நான் அப்பயே என் உவா கிளாச்சிக்கிட்டு போறேன்னா தான் அவளை பிடிக்கிறதுக்கு போறேன்னு. இவ்வளவுதான் ஒண்ணும் இல்லை, தின்னுட்டு போங்க, அவ்வளோ அங்கதான் நிப்பான்ட்டாளுவே. ஐயோ இப்ப எங்க போனான்னு தெரியலையே என் உவா. ஐயா ஆமா, என்ன சாப்பாடுல தட்டல அடக்க சாப்பாடுல அந்த அடக்கு கிளாச்சிக்கிட்டு போனவங்களும் தேடி போனவங்களும் வரலையே. ஆமாக்கு இப்பதாங்க சந்தியாளுக்கு போன் அடிச்சு அவளை காணோன்னு தேடிக்கிட்டு அலையாளுவலாம், அவ எங்கேயுமே இல்லையாமுக்கு. எனக்கு என் ஈரக்குலையே வெடிச்சிரும் போல இருக்கே.
ஐயோ எக்கா என்ன சொல்றீங்க?
ஆமா பெரிய பொண்ணு, நான் இவன் அப்பனுக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன்? இந்த பிள்ளைல பொத்தி பொத்தி நான் தனியா கிடந்து வளர்த்தேனே, இன்னைக்கு என்னைய இப்படி நடுத்தருவுல விட்டுட்டு போயிட்டுவலே. நான் எங்கன்னு போய் அவளை இனிமே தேடுவேன் பெரிய பொண்ணு?
எக்க எக்க பயப்படாதீங்க, சோனி எங்கேயும் போயிருக்க மாட்டா, அங்கதான் எங்கேயாவது இருப்பா. இந்த பிள்ளைகள் ஒழுங்கா தேடாம சொல்லுமா இருக்கும். வாங்க நம்ம போய் தேடி பார்ப்போம்.
அட ஆமா லட்சுமி, வா போய் தேடி பாப்போம். இங்க நின்னு அழுதுகிட்டு இருந்தா பிள்ளைகள் கிடைச்சிருமா? ஏக்கா எனக்கு கையும் உடம்புட்டுக்கு காலும் உடம்புட்டுக்குக்கா, எனக்கு என்ன செய்யனே தெரியல, வயித்த கலக்குது. அட நீ இரு லட்சுமி, ஏன்னா இவ்வளவு பக்கத்துல இருந்து யாராவது ஒருத்தர் பாத்துக்கிடுங்க, நம்ம போய் தேடி பாப்போம்.
மைனியே, நீங்களா சுறுசுறுப்பா ஓடி போய் தேடிக்கிட முடிய, வயசான லிஸ்ட்டு. நீங்க லட்சுமி அக்காவை பார்த்துட்டு பத்திரமா இருங்க, நாங்க போய் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டு வரோம். எல்லாம் உமா ஓடியா.
ஆ இந்த வாரம் பெரிய பொண்ணு. சரி அப்ப சீக்கிரம் போய் பார்த்துட்டு வாங்களா, ஏதாவதுன்னா உடனே போன் பண்ணுங்க.
ஆ சரி சரி.
பெரிய பொண்ணு, முத ஹோட்டலை ஃபுல்லா ஒரு ரவுண்ட் அடிச்சு சுத்தி பார்ப்போம். அதுக்கப்புறமா நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கோம். என்ன எனக்கு அந்த உமா போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் சொல்லிட்டு போறா, அப்ப புள்ள கையில கிடைக்கும்டால. அட அது ஒரு ஆர்வ கோளாறு, அப்பதான் என்னத்தையாவது பேசிட்டு அடக்கம். நீ வருத்தப்படாத லட்சுமி, அதெல்லாம் பிள்ளைகளுக்கு கிடைச்சிரும். அக்கா நானும் அக்கம் பக்கம் தேடி பாக்கேங்க, நீங்க இங்க இருங்க. ஆ சரி சரசு. அக்கா உங்களுக்கே தெரியும்ல நான் அந்த பிள்ளைகளுக்கு அப்படி என்ன குறை வச்சிருக்கேன்னு. இந்த பிள்ளைகள் யாவுன்னா என்கிட்ட இப்படி குறைச்சிக்கிட்டு கிளாச்சிக்கிட்டு இப்படி போறாளுவே. நீங்களே சொல்லுங்கக்கா, நான் எத்தனை பாடுபட்டு இந்த பிள்ளைகள வளர்த்தேன்னு உங்களுக்கு தெரியும்ல. கஷ்டப்பட்டுனாலும் இந்த பிள்ளைகளுக்கு காவேரி கஞ்சியான்னு ஊத்திக்கிட்டு கிடந்தேன். உங்ககிட்ட கூட எத்தனை தடவை காசு வாங்கிட்டு அப்புறம் பாய் முடிஞ்ச காசை கொடுத்து வியாபாரிட்ட காசை வாங்கி உங்ககிட்ட தந்திருக்கேன். கட்ட நட்ட செலவுக்கு இல்லைனாலும் அப்படி பிள்ளைகளுக்கு பார்த்து பார்த்து செய்வேனக்கு. இந்த பிள்ளைகள இப்ப பாருங்க வளர்ந்து இவ்வளோ வயசானதுக்கு அப்புறமா இவ்வளோ பார்த்து நம்ம ஒரு வார்த்தை சொல்ல முடியுதா பத்தியலாக்க? நம்மளை கேவலப்படுத்திட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டாலும்லாக்க, விட்டுட்டு போறேன்ட்டு போறா. அப்படி என்னக்கு அந்த பிள்ளைகள நான் சொல்லிட்டேன். சரி சரி லட்சுமி வருத்தப்படாத, இங்கதான் எங்கேயாவது இருக்கும் பிள்ளைகள். அது இந்த காலத்து பிள்ளைகள் அப்படிதான், உடனே குவாச்சிட்டு கிளாச்சிக்கிட்டு போறதுதான். அதை என்ன பண்றது, பெத்தையே மனசு அதுகளுக்கு புரிய மாட்டேங்கு, நம்ம அதுகளுக்காண்டி தான் இருக்கோன்னு. அவங்களும் கல்யாணம் ஆகி பிள்ளைகளெல்லாம் பெத்தி எடுத்து இருந்தாதான்க்கா அவங்களுக்குலாம் அன்னைக்கு அறிவு வரும்க்க. இன்னைக்கு நான் இல்லை இருக்கேன், இல்லை இல்லாதப்போதான்க்கா அவங்களுக்குலாம் அறிவு வரும். யாருமே நான் செத்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் பாருங்க. சரி சரி லட்சுமி அழாத, வா வா வந்து உட்கார். எனக்கு ஒரு மாதிரி வயிற்ற கலக்குதுக்கு, இருங்கக்கா நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். ஆ போயிட்டு வா, பார்த்து பத்திரம். ஆ என்னல? அங்க ஒன்னைய காணோம்னு ஹோட்டலே அங்க அல்லோல அல்லோல பட்டுட்டு கிடக்கு. நீ என்னன்னா அங்க வந்து சொகுசா பஸ்ல வந்து உட்கார்ந்திருக்கியாக்கும்? ஏன் நான் என்ன பண்ணுனேன்? நீ என்ன பண்ணல? சாவ போறேன்னு சொல்லிட்டு கிளாச்சிக்கிட்டு வந்துட்டு இங்க வந்து உட்கார்ந்திருக்கியாக்கும். ஏன் சாவலையா? ஏல உங்களுக்கு நான் சாவணுமோ? அப்பதான் நிம்மதியா சந்தோஷமா இருப்பீங்களோ? இவ கிறுக்கி, அங்க உங்க அம்மா எல்லாம் அங்க உன்னைய தேடி கிடக்காவ. அங்க பூமாரி சின்ன பொண்ணு யாரெல்லாம் சாப்பிடல. சந்தியா, எல்லாரும் உன்னைய தேடிக்கிட்டு அழுதுட்டு கிடக்காவ. நீ என்னன்னா இங்க வந்து சொகுசா உட்கார்ந்துகிட்டு இருக்க. அதுல இரு, வேணா சொல்லு. இனிமே ஏதோ பக்கடா பையன் பார்க்கணுமா? அங்க போய் உன்னைய அப்படியே தள்ளி விட்டுறேன். மலையில இருந்து அங்க போய் செத்துரு. நான் எதுக்குள்ள சாவணும்? வேணா சொல்லு, உன்னையே தள்ளி விடுறேன். சரி, தள்ளி விடுறதெல்லாம் அப்புறம் தள்ளி விடலாம். வா மொத ஹோட்டல் ரூமுக்கு, உங்க அம்மாட்ட கொண்டு விடுறதுக்கு. ஏன் எங்க அம்மையா என்னைய தேட வராவ? அவளுக்கு தான் சந்தியா இருக்காள, அப்புறம் என்ன? அவளாம் ஒண்ணும் என்னைய தேட மாட்டா. நாங்க பஸ்ல இருக்கேன். நீங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு சீக்கிரம் வாங்க. அடுத்த இடம் சுத்தி பார்க்க போகணும்ல. இவ லூசு மாதிரி பேசிட்டு இருந்தானா தங்கச்சி கிங்கச்சி எல்லாம் பார்க்க மாட்டேன். சப்புன்னு செவுல்ல அரைஞ்சு விடுவேன் பாத்துக்க. ஒழுங்கா சொல் பேச்சு கேட்டு வந்துரு அம்மா. ஒரு அளவுக்கு தான் சதீஷ் பொறுமையா இருப்பான். என்னல ரொம்ப கோவப்படுற? வேற உன்னைய கொஞ்சமா முடியும்? ஒழுங்கு மரியாதையா வா. வந்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வரலாம் வா. தனியா இப்படிலாம் எங்கேயும் போகக்கூடாது. இன்னொருக்கு அப்படி தனியா போறேன்னு தெரிஞ்சது பல்லு எல்லாம் தட்டி கையில தந்துருவேன் அம்மா. தனியா வந்து பஸ்ல உட்கார்ந்துருக்க ஆள வரான். காலேஜ் போறவங்க பெரிய மனுஷி ஆயிட்டுன்னு திமிரு வந்துருச்சு. வாடா ஒழுங்கா. இந்நேரத்துக்கு பூ மாதிரியா இருந்தா செவுலுக்குள்ளெல்லாம் திருப்பி இருப்பேன். ஒழுங்கா வந்துரு சொல்லிட்டேன். என்ன சதீஷ் இன்னைக்கு இப்படி கோவப்படியா? கோலம்னா அடிச்சு விடுவான் போல இருக்கே. என்ன என்ன இறங்கலையா? இந்த வாரில இரு.